அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்வதனால் நமக்கு முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த சஜிதாவின் அடையாளமான தழும்பை பற்றி இஸ்லாத்தில் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அவன் படைத்த படைப்புகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்வதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் படைத்த சூரியன் அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்கிறது. அல்லாஹ் படைத்த சந்திரன் அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்கிறது. மரங்களும் செடிகளும் கொடிகளும் அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்வதாக அல்லாஹ் அவனுடைய வேதமான அல் குர்ஆனில் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறார். அப்படி அல்லாஹுவை ஈமான் கொண்ட மூமின்களாகிய நாம் அல்லாஹுவை தொழுது அவனுக்காக வேண்டி சுஜூது செய்யும் போது அந்த சுஜூது செய்கின்ற காரணத்தினால் நம்முடைய முகத்தில நெத்தியில ஒரு தழும்பு ஏற்படுகிறது. அந்த தழும்பு இஸ்லாத்தில் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது என்பதை, சஜிதாவின் தழும்புக்கு அல்லாஹ்விடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை என்ன, சிறப்பு என்ன என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது சூரா அல் ஃபத்துஹ் திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய 29வது சூறாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரோடு ஆரம்பிக்கக்கூடிய 4 ஆயத்துக்களில் ஒரு ஆயத், அதாவது அல்லாஹ்வுடைய நபி அவர்களின் பெயர் முஹம்மது என்ற அந்த ஒரு மிகச்சிறந்த உன்னதமான ஒரு பெயர் திருமறை குர்ஆனில 4 இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் 4 சூறாவில் வரக்கூடிய முஹம்மது என்ற பெயர் ஒரு சூறாவான அல் ஃபத்துஹு என்ற 48வது சூறாவின் 29வது வசனத்திலே அல்லாஹு தாலா அவனுடைய நபியின் பெயரையும் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபி என்பதையும் குறிப்பிட்டு அந்த அல்லாஹ்வுக்காக வேண்டி அவனை தொழுது அவனுக்காக நாம் ருக்கு செய்வதின் சிறப்பை பற்றியும், அல்லாஹ்வுக்காக நாம் தொழுது சஜிதா சுஜூது செய்வதின் சிறப்பை பற்றியும் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சுஜூதுடைய அந்த தழும்பின் சிறப்பை பற்றியும் அல்லாஹ் சொல்லுகிறான். 29வது ஆயத், 48வது சூறாவில் உள்ள 29வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷ்தாவு அலல் குஃபாரி ருஹமா அலல் குஃபாரி ருஹமாவு பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜத யபுத்தஹூன ஃபலுலன் மினல்லாஹி வ ரில்வானா யபுத்தஹூன ஃபலுலம் மினல்லாஹி வ ரில்வானா சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம் மின் அசரி சுஜூத். அல்லாஹ் சொல்லுகிறான், முஹம்மத் அல்லாஹுவின் தூதராகவே இருக்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார். அவருடன் இருப்பவர்கள், அதாவது அந்த உத்தம சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், அவருடன் இருப்பவர்கள் காஃபிர்களிடம் கண்டிப்பானவர்களாகவும் தங்களுக்கிடையே உள்ள மூமின்களிடம் இரக்கமுள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் ருக்கு செய்பவர்களாகவும் சுஜூது செய்பவர்களாகவும் அல்லாஹுவிடம் இருந்து அவனுடைய அருளையும் அவனுடைய திருப்பொருத்தத்தையும் விரும்பி வேண்டுபவர்களாக அவர்களை நபியே நீர் காண்பீர். அவர்களுடைய அடையாளமாவது அவர்களுடைய முகங்களில், குறிப்பாக அந்த முகம் என்று சொன்னால் நெற்றியில சுஜூதுடைய அடையாளம் இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ முகத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி சுஜூது செய்த அடையாளங்கள் அல்லாஹ்வுடைய நபி அவர்களோடு இருந்த சஹாபாக்களுக்கே ஏற்பட்டது என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எப்படி சஹாபாக்களுக்கு அவர்கள் அல்லாஹ்வுக்காக சுஜூது செய்த காரணத்தினால் அவர்களினுடைய அடையாளமாக அந்த முகத்தில் இருக்கக்கூடிய நெற்றியில் ஏற்படக்கூடிய அந்த சஜிதாவின் தழும்பை அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறானோ, அதே போன்று நாம் அல்லாஹ்வுக்காக இந்த பூமியில் அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வுக்காக தொழுது அவனுக்காக ருக்கு செய்து சுஜூது செய்து அல்லாஹ்வை வணங்கி தொழும் பொழுது நமக்கும் அந்த சஜிதாவுடைய சுஜூதுடைய அடையாளம் ஏற்படுகிறது. அந்த சுஜூத் எந்த அளவுக்கு நமக்கு நன்மை தரக்கூடியது என்பதையும், சுஜூது செய்த நம்முடைய அந்த உறுப்புக்களை நரக நெருப்பு தீண்டாது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்ன செய்திகளில், அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்ன அறிவித்த செய்திகளில் எல்லா செய்திகளும் ஆதாரபூர்வமான சஹீஹான தரத்தில் உள்ள எல்லா செய்திகளும் மிக முக்கியமானது. அதில் சஜிதாவின் சிறப்புகளை பற்றி சில ஹதீஸுகள் இருக்கிறது. சஜிதாவின் சிறப்புகளை வலியுறுத்தி வரக்கூடிய எல்லா ஹதீஸுகளுமே மிகச்சிறந்த ஒரு ஹதீஸாக, சஜிதாவின் முக்கியத்துவத்தை நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா மறுமையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி சுஜூது செய்து அந்த சுஜூது செய்தவர்களின் அந்த இடத்தை சுஜூது செஞ்சு அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்தவர்கள் அவர்கள் நரகத்திற்கு, அதாவது பாவம் செய்த குற்றவாளிகளான அவர்கள், அவர்கள் செய்த குற்றத்துக்காக வேண்டி நரகத்திற்கே சென்றாலும் கூட இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்காக அவர்கள் சஜிதா செய்திருந்தால் அவர்களுடைய அந்த சஜிதா செய்த இடத்தை, சஜிதா செய்த உறுப்புக்களை நரக நெருப்பு தீண்டாது என்பதை அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி, சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி பெரிய ஒரு ஹதீஸாக வருகிறது. அதில் சஜிதாவின் முக்கியத்துவமும், அதாவது பெரிய நீண்ட நெடிய ஒரு ஹதீஸாக வரக்கூடிய இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். நரகவாசிகளில் அல்லாஹ் நாடுபவர்களுக்கு அருள் செய்ய எண்ணும் போது அல்லாஹுவை வணங்கி கொண்டிருந்தவர்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுமாறு வானவர்களுக்கு மலக்குகளுக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான். அதாவது நரகத்திலிருந்து சில நரகவாசிகளை வெளியேற்ற வேண்டும் என்று நரகவாசிகளுக்கு அருள் செய்ய அல்லாஹ் நாடி அவர்களை வெளியேற்றுமாறு மலக்குகளுக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான். அப்படி அல்லாஹ் உத்தரவிடுகிற பொழுது அவர்களை மலக்குகள் நரகத்திலிருந்து வெளியேற்றுவார்கள். சஜிதா செய்த அடையாளத்தை வைத்து இவர்களை மலக்குகள் அடையாளம் காண்பார்கள். அதாவது குறிப்பிட்ட சில நரகவாசிகள் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படும் போது எப்படி அல்லாஹ் வெளியேற்ற வேண்டும் என்று, யாரை வெளியேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிட்டானோ உத்தரவிட்டானோ அதை மலக்குகள் எப்படி தெரிந்து கொள்வார்கள், அடையாளம் கண்டுகொள்வார்கள் என்று சொன்னால், சஜிதா செய்த சுஜூது செய்த அந்த தழும்பின் அடையாளத்தை வைத்து அவர்கள் அடையாளம் காண்பார்கள் என்பதை இந்த ஹதீஸிலே நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள், சஜிதா செய்த காரணத்தினால், அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுது சுஜூது செய்த காரணத்தினால் அவர்களுடைய முகத்தில் நெற்றியில் ஏற்பட்ட வடுக்களை நரகம் தீண்டுவதை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். அவர்கள் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். சஜிதாவின் வடுவை தவிர, அதாவது சஜிதா செஞ்ச அந்த தழும்பு இருக்கிறதே வடு, அந்த வடுவை தவிர மனிதனின் முழு உடம்பையும் நரகம் சாப்பிட்டு விடும். நரகத்திலிருந்து கரிந்தவர்களாக கரிக்கட்டைகளாக வெளியேறுவார்கள். அவர்களின் மீது மாவுல் ஹயாத் என்று சொல்லப்படுகிற அந்த உயிர் தண்ணீர் அவர்களின் மீது தெறிக்கப்படும். ஆற்றோரத்தில் தானியம் வளருவது போல் அவர்கள் செழிப்பாவார்கள். பின்னர் அடியார்களுக்கிடையே அல்லாஹ் தீர்ப்பை முடித்து வைப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி நமக்கு மிக பெரும் ஒரு படிப்பினை மிக்க அற்புதமான செய்தியாக இருக்கிறது. அப்போ இந்த செய்தி நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு படிப்பினை என்ன, பாடம் என்ன என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுக்காக இந்த பூமியிலே சஜிதா செய்கின்ற பொழுது சஜிதா செய்த அந்த தழும்பை நரக நெருப்பு தீண்டாது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி சஜிதா செய்கின்ற பொழுது, தொழுது எப்பொழுதெல்லாம் நாம் சஜிதா செய்கிறோமோ, நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய சஜிதா நம்முடைய தரஜாத்தை, நம்முடைய தகுதி தராதரத்தை அல்லாஹ்விடத்திலே உயர்த்துகிறது என்பதை புரிந்து அல்லாஹ்வுக்காக அதிகம் அதிகமாக சஜிதா செய்யக்கூடிய மக்களாக நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அதிகமான சஜிதாக்களை அதிகப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் நமக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதிகமாக தொழுகைகளை நிறைவேற்றி சஜிதாக்களை அதிகப்படுத்துவதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.